கிறிஸ்துவுக்குள் அருமையான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த நாமத்தினாலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கு கற்றுக் கொடுக்கும் கடல்கள், the teaching seas or the oceans, இதை பற்றிய ஒரு தியானத்தை உங்களோடு செய்கிறேன். இதை செய்வதற்கு முன்னதாக உங்களிடத்திலே நான் கேட்பது, நீங்கள் இந்த தியானத்தை கேட்ட பின்னதாக அடுத்தவருக்கும் அனுப்பி அதை கேட்கும்படியாக உதவி செய்ய உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். கற்றுக் கொடுக்கும் கடல்கள், இதை நான் மூன்று சிறு தலைப்புகளிலே உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். முதல் தலைப்பு பாரபட்சம் தவிர்க்கிறது. ரெண்டாவது தலைப்பு படைத்தவரை மதிக்கிறது. மூன்றாவது தலைப்பு பந்தத்தை காக்கிறது. முதல் தலைப்பாக நான் சொன்னேன், பாரபட்சம் தவிர்க்கிறது. The seas or the oceans avoid the partiality. அன்பான சகோதர சகோதரிகளே, நமக்கெல்லாம் பேசக்கூடிய வாய் இருக்கிறது. ஆனால் உலகத்திலே 50க்கும் மேற்பட்ட கடல்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒரு கடல் இருக்கிறது என்று கூட சொல்லலாம். அப்படி 50க்கும் மேற்பட்ட கடல்கள் இருந்தாலும் கூட அந்த கடல்களால் நம்மை போல பேச முடியாது. ஆனால் பேசாத கடல் இன்றைக்கு பேசுகின்ற நமக்கு மூன்று வாழ்க்கை பாடங்களை சொல்லிக் கொடுக்கிறது. அது முதல் வாழ்க்கை பாடம், பாரபட்சத்தை கடல்கள் தவிர்க்கின்றன. யோசித்து பார்ப்போம். கடல்கள் அந்த கடலை நோக்கி யார் வந்தாலும் சரி, படித்தவராக இருக்கலாம், படிக்காதவராக இருக்கலாம், கிராமத்தைச் சேர்ந்தவராக இருக்கலாம், நகரத்தைச் சேர்ந்தவராக இருக்கலாம், சிறியவராக இருக்கலாம், பெரியவராக இருக்கலாம், ஆணாக இருக்கலாம், பெண்ணாக இருக்கலாம், கருப்பு மனிதனாக இருக்கலாம், வெள்ளை மனிதனாக இருக்கலாம், எப்படிப்பட்டவராக இருந்தாலும் அந்த கடல் தன்னிடத்திலே அவர்கள் வந்தால் அவர்களை ஏற்றுக்கொள்கிறது. அவர்களுக்கும் அந்த கடலில் இருக்கக்கூடிய உண்ணக்கூடிய உணவுப் பொருட்களை கொடுக்கிறது. கடலுக்குள் மறைந்திருக்கிற உயர்ந்த ரக முத்துக்களை அவர்கள் தேடினாலும் அவர்களுக்கும் கொடுக்கிறது. பாரபட்சம் பார்ப்பதே இல்லை. எல்லோருக்கும் பொதுவாக அது இருக்கிறது. சரியாக சொன்னால் கடல்கள் எல்லாம் எல்லாருக்கும் சொந்தம். எனக்கும் சொந்தம், உங்களுக்கும் சொந்தம்.
கடலிலே வாழ்கின்ற மீனை நீங்களும் பிடித்து சாப்பிடலாம், நானும் பிடித்து சாப்பிடலாம். கடலுக்கு கீழாக மறைந்திருக்கிற முத்துக்களை நீங்கள் தேடினாலும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம், நான் தேடினாலும் நான் பெற்றுக்கொள்ளலாம். இவர் படிக்காதவர் என்பதற்காக கடல் அவரை அனுமதிக்க மறுப்பதில்லை. இவர் கருப்பாக இருக்கிறார் என்பதற்காக கடல் மதிக்காமல் அவரை அனுமதிக்காமல் இருப்பதில்லை. யாராக இருந்தாலும் பாரபட்சம் இல்லாமல் எல்லோரையும் கடல் ஏற்றுக்கொள்கிறது. அப்படி என்றால் கடல் எல்லோரையும் நேசிக்கிறது. எல்லோரிடத்திலேயும் ஒரே விதமான பாசத்தை அது கொடுக்கிறது. இந்த பாடத்தை கடல்கள் நமக்கு இன்றைக்கு கற்றுக் கொடுக்கின்றன. நீங்களும் நானும் இந்த உலகத்திலே வாழ்கிறோம். ஆண்டவருடைய கிருபையினாலே ஒரு உலக வாழ்க்கையை நாம் பெற்றிருக்கிறோம். அப்படி பெற்று வாழும்போது நாம் யோசித்து பார்ப்போம், எத்தனையோ நேரங்களிலே பாரபட்சம் பார்க்கிறோம். நம்முடைய செயல்களிலே பாரபட்சம் காணப்படுகிறது. நம்முடைய பேச்சிலே பாரபட்சம் காணப்படுகிறது. நம்முடைய நினைப்பிலே பாரபட்சம் காணப்படுகிறது. ஆனால் வாய் பேச முடியாத, நம்மை போல் ஒரு உருவத்தை இல்லாத அந்த கடல்கள் பாரபட்சம் இல்லாமல் இருக்கின்றன. எல்லோரையும் ஏற்றுக்கொள்கின்றன, எல்லோரையும் நேசிக்கின்றன, எல்லோரிடத்திலேயும் அன்பு காட்டுகின்றன. அன்பான சகோதர சகோதரிகளே, கடலிடத்தில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் கடலை பற்றி அதிகமாக நாம் சிந்திப்பதே இல்லை. எத்தனையோ காரியங்களை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இவ்வளோ பெரிய கடல் இந்த பூமியிலே மூன்றில், அதாவது ஒரு பகுதி தான் தரை, மீதி எல்லா பகுதிகளும் தண்ணீராக இருக்கிறது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அப்படி என்றால் எவ்வளவு பெரிய கடல்! அந்த கடலுக்கு இருக்கக்கூடிய, அது பெரிய கடல் மட்டுமல்ல, அந்த பெரிய கடலுக்கு இருக்கக்கூடிய பெரிய உயர்ந்த அந்த சிந்தனையை பார்ப்போம். எல்லோரையும் பாரபட்சம் இல்லாமல் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு அருமையான அற்புதமான ஆண்டவருடைய கிரியை. இரண்டாவதாக நான் சொன்னேன், படைத்தவரை மதிக்கிறது. The seas or the oceans respect the creator. நாம் எல்லாரும் ஏற்றுக்கொள்வோம், கடவுள்தான் கடல்களை படைத்திருக்கிறார். நம்முடைய திருமறையிலே முதல் புத்தகத்திலே முதல் அதிகாரத்திலேயே அந்த உண்மையை நாம் படிக்கின்றோம்.
எனவே இந்த கடல்கள் தங்களை உருவாக்கின அந்த கடவுளுக்கு, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகின்றன. நாம் நம்முடைய திருமறையில இந்த கடல்களை பற்றி படிக்கின்றோம். இன்றைக்கு நான் மூன்று நிகழ்வுகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். முதலாவது யோனாவின் புத்தகம் முதலாம் அதிகாரம் நான்காம் வசனம். அங்கே கடவுளாகிய கர்த்தர் கடலுக்கு ஒரு ஆணை பிறப்பிக்கிறார். யோனாவின் புத்தகம் முதலாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை பார்க்கும்போது, கர்த்தர் சமுத்திரத்தின் மேல் பெருங்காற்றை வரவிட்டார், அதனால் அந்த பெருங்காற்றினாலே கப்பல் உடைந்து விடுமோ என்ற நிலை உருவாகி பெரிய கொந்தளிப்பு உண்டானது. அன்பான சகோதர சகோதரியே, கர்த்தர் கடலுக்கு ஒரு ஆணை பிறப்பிக்கிறார், கொந்தளிக்க வேண்டும். அதே புத்தகத்தில் கடவுளுடைய தீர்க்கதரிசியாக இருக்கக்கூடிய யோனா நினிவேக்கு போ என்று சொல்கிறார். ஆனால் அவர் தர்சீசுக்கு போகிறார். கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அவர் விரும்பினபடி செயல்படுகிறார். ஆனால் கடல்களை பாருங்கள், பெருங்காற்று வரவேண்டும், கொந்தளிப்பு வரவேண்டும் என்று ஆணை பிறப்பிக்கிறார். உடனே அங்கே கொந்தளிப்பு வருகிறது. அதே போன்று நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடரோடு அந்த படகிலே பயணம் செய்கிறார். அந்த பயணத்திலே ஆண்டவர் அவர் நித்திரையாயிருக்கிறார், தூங்கிக் கொண்டிருக்கிறார். பலமான காற்று அடிக்கிறது. அதனாலே கடல் அலையை பெரிதாகி அந்த படகு கவிழ்ந்து விடுமோ என்ற நிலை ஏற்படுகிறது. அப்பொழுது ஆண்டவருடைய சீடர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிற ஆண்டவரை எழுப்பி, ஆண்டவரே, நாங்கள் மடிந்து போகிறோம், எங்களை காப்பாற்றும் என்று கேட்கிறார்கள். நீங்கள் மத்தேயு 8ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை பார்ப்போம் என்றால், ஆண்டவர் எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். Our Lord Jesus Christ has rebuked the winds. அதட்டினார். அதை அந்த வசனத்தை தொடர்ந்து நான் படிக்கும்போது உடனே இம்மீடியட்லி ஆண்டவர் அதட்டி ஏதோ ஒரு மணி நேரம் பொறுத்து அந்த காற்றும் கடலும் அமைதியானது என்று சொல்லி நாம் படிப்பதில்லை. அதட்டி முடிந்த அதே நொடியிலேயே கடல் அமைதியானது, மிகுந்த அமைதி உண்டாயிற்று என்று சொல்லி அந்த வசனத்திலே படிக்கிறோம். இங்கேயும் கூட கடவுளால் படைக்கப்பட்ட அந்த கடல் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறது.
இன்றைக்கு இந்த கடல், நான் ஏற்கனவே சொன்னவண்ணமாக வாய்ப்பேசாத கடல், கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தைக்கு எவ்வளவாய் கீழ்ப்படுகிறது. உடனே இம்மீடியட்லி ஒபேட். கொந்தளிப்பு வர வேண்டும் என்று சொல்கிறார், கொந்தளிப்பு வருகிறது. காற்றும் கடலும் அங்கே நிற்க வேண்டும், அமைதி உண்டாக வேண்டும் என்று சொல்கிறார், அமைதி உண்டாகிறது. அதே போன்று இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு வரும்போது எதிரே செங்கடல், பின்னால் திரும்பி பார்த்தால் பார்வோன், பார்வோனுடைய படைகள். இது யாத்ரா புத்தகம் 14ஆம் அதிகாரத்தில் இருக்கிறது. குறிப்பாக அந்த 16ஆம் வசனத்தை பாருங்கள். ஆண்டவர் கடவுள் மோசேயை பார்த்து, உன் கையை ஓங்கி உன் கோலை கடல் பக்கமாக நீட்டு, அப்படி நீ செய்தால் இஸ்ரேல் மக்கள் கட்டாந்தரையிலே நடந்து போவதை போன்று அந்த சமுத்திரத்தின் கடலின் நீர் ரெண்டாக பிரிந்து அவர்கள் நடந்து போவார்கள் என்று சொல்கிறார். மோசே அதே வண்ணமாக செய்து, நாம் தொடர்ந்து வாசித்தால் இஸ்ரேல் மக்கள் அந்த செங்கடல் ரெண்டாக பிளந்து கட்டாந்தரையிலே நடந்து போவதை போன்று அக்கறைக்கு போனார்கள் என்று சொல்லி வாசிக்கின்றோம். அருமையான சகோதர சகோதரியே, இங்கேயும் கூட பெருங்கடல் செங்கடல். ஆனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு மோசேக்கு சொன்ன வண்ணமாக மோசே செய்த போது கர்த்தருடைய வார்த்தைக்கு அந்த கடல் கீழ்ப்படிந்தது. இன்றைக்கு கடல்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு அருமையான காரியம், கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்களும் நானும் கீழ்ப்படிய வேண்டும். ஏனென்றால் நாம் அவரால் படைக்கப்பட்டிருக்கிறோம். இப்போது நீங்களும் நானும் வாழ்கின்ற அந்த வாழ்க்கை இருக்கிறதே, அதுவும் கடவுள் நமக்கு கொடுத்த ஒரு வாழ்க்கை தான். எனவே யாரெல்லாம் எப்போதெல்லாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தவர்களாக வாழ்கிறோமோ அப்போதெல்லாம் நான் சொன்ன இந்த மூன்று நிகழ்வுகளையும் பாருங்கள், ஆண்டவருடைய வார்த்தை அங்கே செயல்படும். நமக்கும் கூட நாம் கீழ்ப்படிந்து வாழும்போது கர்த்தர் நம்மை பலவிதமான ஆசீர்வாதங்களால் நம்மை ஆசீர்வதிப்பார், மகிழ்ச்சியால் நிரப்புவார், சுகத்தையும் பாதுகாப்பையும் கொடுத்து இந்த உலக வாழ்க்கையை நாம் மிகுந்த அமைதியோடு வாழக்கூடிய பாக்கியத்தை நமக்கு கொடுப்பார். எனவே கடல்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தது போல நாமும் கீழ்ப்படிந்து வாழ்வோம். மூன்றாவதாக சொன்னேன், பந்தத்தை காக்கிறது. பந்தம் என்ற வார்த்தை சொந்தம், உறவு, ரிலேஷன் என்றெல்லாம் நமக்கு தெரியும். இங்கே பந்தத்தை காக்கிறது என்று சொன்னேன். The seas or the oceans maintain the relationship.
அன்பான சகோதர சகோதரிகளே, நான் ஆரம்பத்தில் சொன்னேன், உலகத்திலே 50க்கும் மேற்பட்ட கடல்கள் இருக்கின்றன. அப்படி இருந்தாலும் கூட எந்த கடலானாலும் சரி, அந்த கடல் நீர் உப்பு நீராகவே இருக்கும். இது பொதுமையான ஒரு கடலுக்குரிய குணம். எந்த ஊரிலே கடல் நீரை நாம் எடுத்து நம்முடைய வாயிலே வைத்தாலும் அது உப்பாக கரிக்கும். இங்கே நான் சொல்ல விரும்புவது, கடல்கள் இந்த உலகத்திலே 3 மடங்கு, பூமி 1 மடங்கு இருக்கிறது, 3 மடங்கு கடல் நீர் சூழ்ந்திருக்கிறது. அது உலகம் முழுவதும் பரவி இருக்கிறது. அப்படி இருந்தும் அந்த கடல்களுக்கு உள்ளாக இருக்கக்கூடிய ஒரு பந்தம், ஒரு ஒப்பந்தம், ஒரு உறவு எங்கே சென்றாலும் ஒரே சுவைதான். இந்தியாவிலே ஒரு சுவை, இங்கிலாந்திலே ஒரு சுவை, அமெரிக்காவிலே ஒரு சுவை, ஜப்பானிலே ஒரு சுவை, ஜெர்மனியிலே ஒரு சுவை என்று கடலுக்கு சுவைகள் மாறுபடுவதில்லை. எங்கே சென்றாலும் கடல்களுக்கெல்லாம் ஒரே சுவை. அப்படி என்றால் அந்த ஒன்றிப்பை, அந்த ஒன்று சேர்ந்து வாழ்கின்ற அந்த உறவை கடல்கள் தொடர்ந்து காப்பாற்றி வருகின்றன. அருமையான சகோதர சகோதரியே, கடல்கள் இன்றைக்கு நமக்கு சொல்லுக்கின்ற நல்ல பாடம் ஒன்றிப்பு, யூனிட்டி. அது நமக்கு ரொம்பவும் முக்கியம். நேரத்துக்கு தகுந்த மாதிரி, ஊருக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கொள்ளாமல் எப்போதும் ஒரே நிலையிலே நாம் இருக்க வேண்டும். ஒரே நிலையிலே நாம் இருந்து வாழ வேண்டும் என்பதை கடல்கள் இன்றைக்கு நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. அருமையான சகோதர சகோதரியே, ஆண்டவர் கொடுத்த இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு வேளை இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆண்டவர் தம்முடைய வார்த்தையின் மூலமாக பேசினார். நம்முடைய வாழ்க்கையை நாம் சிந்தித்து பார்ப்போம். ஒருவேளை இதுவரைக்கும் என்னை போன்று பேச முடியாத ஒரு கடல் இப்படிப்பட்ட இனிய உயரிய கருத்துக்களை கற்றுக் கொடுக்கிறதே, நான் தவறிவிட்டேனே, என்னுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ நேரங்களிலே பாரபட்சத்தோடு வாழ்ந்திருக்கிறேன், எத்தனையோ நேரங்களிலே படைத்தவரை மதிக்காமல் என் சுய விருப்பத்தை நான் செய்ய விரும்பினேன். எத்தனையோ நேரங்களிலே நான் மற்றவர்களோடு ஒருமனப்பட்டு ஐக்கியப்பட்டு ஒரு உறவை, ஒரு பந்தத்தை உருவாக்கி கொள்ளாமல் என்னை தனிமைப்படுத்தி அந்த உறவுக்கு, பந்தத்துக்கு, ஐக்கியத்துக்கு ஒரு பெரிய பாதிப்பை நான் ஏற்படுத்தியிருக்கிறேனே என்ற நினைப்பு நமக்கு இன்றைக்கு வந்தால், இன்றைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிற நீங்களும் நானும் வாழ்ந்த வாழ்க்கையை நாம் விட்டு விடுவோம். இனி வாழப்போகின்ற வாழ்க்கையில இந்த கடல்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாரபட்சம் இல்லாத ஒரு நிலை, படைத்தவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழக்கூடிய ஒரு நிலை, பந்தத்தை, உறவை, ஐக்கியத்தை காத்து கொள்ளுகின்ற ஒரு நிலை, அப்படிப்பட்ட நிலையில நான் தொடர்ந்து வாழ்வேன் என்ற ஒரு தீர்க்கமான முடிவை எடுத்து நாம் வாழ ஆரம்பிப்போம். கடல்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற இந்த பாடத்தை நாம் ஏற்றுக்கொள்வோம், கற்றுக்கொள்வோம், அதன்படி வாழ்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.